என்னை காரிய போட்டு சங்கியாக்க பாக்குற ஏய் நீ என்ன உடை போட்டாலும் எனக்கு நல்லா இருக்கும் காவி நாட் பிட் பார் மை மை செல்ஃப் இட்ஸ் வெரி பேட் வெரி அக்லி ஐ ஹேட் இட் இப்ப நான் ஐயா ரஜினிகாந்த் ரெண்டே கால் மணி என்ன பேசணும் எங்க ரெண்டு பேரும் ஏன்னா நாங்க ரெண்டு பேரும் பேசுனதுல சங்கி ஆயிட்டோம்னா அவரை வச்சு தினா வருஷத்துல ரெண்டு படம் எடுத்து கோடி கோடியா சம்பாதிக்கிறேன் நீங்க யார் உங்களுக்கு பேசுறது உங்க காது குத்தா கல்யாணமா புத்தம் வழியனுமா பாட்டு வழியுமா எல்லாத்துக்கும் அவரை கூட வச்சு சம்பளத்துக்கு சண்டை ஓட்டவன் அல்ல எங்க மாதிரி சத்தியத்திற்கு சண்டை ஓட்டவன் கூலிக்கு சண்டை இட்டவர்கள் அல்ல கொண்ட கொள்கைக்கு சண்டை இட்டவர்கள் கொண்ட கொள்கை அடிமை வாழ்வின் உரிமை சாவது உயிர் உன்னதமானது உயிரினும் மேலானது உரிமை சீமான் தன் உயிரை இழக்கலாம் தனிப்பட்ட அவளுக்கும் அவன் குடும்பத்திற்குமான இழப்பு ஆனால் உரிமையை இழந்தா தமிழ் பேரினத்திற்கான இழப்பு வயிறு கம் முடிச்சிருவோம் வயிறு முடிச்சிருவோம் வேலை பசி கிடையாது பசியே கிடையாது பசுஞ்சோலை பள்ளிகள் சாலைகள் தனித்திறன் கல்விக்கு முன்னுரிமை கனவுடா எல்லாம் இந்த பெருமகன் கண்ட கனவிடா அப்புறம் உயிர் உயிர் என் மருத்துவம் இந்த நாட்டின் முதலமைச்சருக்கு நாட்டின் பிரதம அமைச்சருக்கு முதல் குடிமகனுக்கு என்ன மருத்துவமோ அது கடைகோடி மகனுக்கும் கிடைக்கும் அதான் தான் சரியான ஜனநாயகம் தனியார் மருத்துவமனை அப்பலோ காவிரி ராமச்சந்திரா வாமோதுவோ இந்த ராஜீவ்காந்தி பெயர் நீக்கம் இது வெகுதான் மான தமிழ் மக்களின் இயக்கம் அதனால் பெயர் தூக்கம் உனக்கு தலைவன் என் இனத்தை கொண்ட வரலாற்று பகைவன் கா என் இனத்தின் வரலாற்று பகைவன் என் இனத்தின் வரலாற்று பகைவன் சிங்களனுக்கு துணை என்ற ஜனதா மனித குலப்பகை மனித குலப்பகை என்னை காவிய போட்டு சங்கியாக்க ஏய் நீ என்ன உடை போட்டாலும் நல்லா இருக்கும் காவி நாட்டிற்பான்மை வெரி பேட் வெரி அக்லி ஐ ஹெய்ட் யாருக்கு அலைஞ்சிட்டு போங்கடாப் பண்ணது பேசி பண்ண சொல்லுங்க என் சின்னத்தை என்னடா பிக்காதி எல்லா வரையும் அடக்கிட்டு இருக்கேன் நாலு பிடி

இப்போ நானும் ஐயா ரஜினிகாந்த் ரெண்டே கால் மணி நேரம் என்ன பேசணும் எங்க ரெண்டு பேருக்கு தெரியும் அதை சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கும் இல்லை அவருக்கும் இல்லை ஏன்னா நாங்க ரெண்டு பேரும் பேசுனதுல சங்கி ஆயிட்டோம்னா அவரை வச்சு தினம் வருஷத்துல ரெண்டு படத்து கோடி ஓடியா சம்பாதிக்கிறேன் நீங்க யார் உங்களுக்கு பேசுறீங்க உங்க வீட்டுல குத்தா கல்யாணமா புத்த வழியுமா பாட்டு வழியுமா எல்லாத்துக்கும் அவரை கூப்பிட்டு கூட வச்சிருந்தோம் ஒரு தடவை தான் தான் என் கூட நான் அவர் ஒரே ஒரு தடவை அவர் திரையுலகின் சூப்பர் ஸ்டார் நாம அரசியல் சூப்பர் ஸ்டார் எழுது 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 என்னை பற்றி எழுத உனக்கு என்ன இருக்கு லட்சக்கணக்கான யூனிட் ரத்தம் கொடுத்துருக்கேன் எழுதுவியா பல லட்சக்கணக்கான மரக்கண்டுகள் பல்லாயிரக்கணக்கான பண விதிகளை விதைச்சிருக்கேன் எழுதுவியா எழுதுவியா எழுத மாட்டேன் மக்களின் பிரச்சனைக்கு மக்களோடு மக்களாக நின்று போராடி தடுத்துருக்கு ஏய் நான் இல்லைன்னா எட்டு வழிச்சாலை வந்திருக்குங்க நான் இல்லைன்னா பரந்தூர்ல விண்ணூர் நிலையம் கட்டிடுவான் நான் இல்லைனா காட்டு பள்ளியில துறைமுகம் கட்டிடுவான் ஆனா சரியான ஆண் நான் இருக்கிற வர என் பட இருக்கிறவர் கட்டிடுறான் வாய்ப்பு இல்லை ராஜா ப்ரோ இட்ஸ் வெரி பகவான் மனம் நீ என்ன அடுத்து என்ன செய்வாய் சீமான் மருத்துவம் உலக தரத்திற்கு மருத்துவம் ஆக சிறந்த மருத்துவர்கள் நம் இன முன்னோர்கள் நம் இனத்தில் இருக்கிறாங்க தரத்தை கூட்டுவேன் தனியார் மருத்துவமனைக்கு போனால் செத்து போயிடுவோம் அரசு மருத்துவமனைக்கு போனால் தான் பிழைக்க முடியுங்கிற நிலையை உருவாக்குவேன் நான் வெளியாட்டு சொல்றேன் இவன் என்ன தெரியுமா சொல்லுவான் அந்த ஏதோ சும்மா பேசுவாருங்க ஜாலியாக பேசுவாப்ல அது சாத்தியம் இல்லாத பேசுவாப்ல சாத்தியம் ஒன்றை சாத்தியப்படுத்தவனுக்கு பிறந்த புரட்சியாளன் நாங்கள் சாதாரணமானவர்கள் அசாதாரணமான ஒன்றை கனவு காண்பவர்கள் ஏன் கனவுகளுக்கு பதிலாக அறிவியலையும் கண்ணீருக்கு பதிலாக புரட்சியையும் விதைத்த தலைவன் பிரபாகரனின் பிள்ளை சிறந்த மருத்துவம் ஒரு ரூபாயிலிருந்து ஒரு கோடி வரை மருத்துவம் தொண்ணூறு வயது ஆர்த்தா சாகர கிரகம் அவள் உன் தாயில தமிழ் தேசிய தாய் அவளுக்கு மருத்துவம் என்னடா அறிவு கல்வி ஆக சிறந்த கல்வி உலகத்தரத்தில் உலகத்திலே தலை சிறந்த நாடு தென்கொரியார் அந்த தென் ஒழியாவை தாண்டி கால்வியின் தரத்தை உயர்த்தரமா இல்லையா என்பார் கொண்டு போகும் தென்கொரியா ஜப்பான் சிங்கப்பூர் ஹாங்காங் பின்லாந்து இந்த ஐந்து நாடுகளை தாண்டி அன்னை தமிழ்நாடு நின்று தனியார் பள்ளிகள் கல்லூரிகளோட சண்டை என்ன பள்ளியில் படித்தால் தரம் வா அரசு பள்ளி கல்லூரியில் படித்தவனுக்கு தமிழ்நாட்டு அரசியல் வேலையில் முன்னுரிமை முடிஞ்சிட்டு நடக்குமாங்க நடக்கும் நடக்கும் விண்வெளியில பரப்பம் நினைச்சா கப்பல்ல மிதப்பம் நினைச்சா கைவேசியில அமெரிக்காவுக்கு அடுத்த நோய் பேசுவோம் நினைச்சா எது ஒன்றும் சாத்தியத்தில் இருந்து பிறந்ததில்லை தேவையில் தான் பிறக்கிறது தேவையே கண்டுபிடிப்பின் தாய் இன்வென்ஷன் கண்டுபிடிப்பின் தாய் இந்த அரசியல் தேவையா தேவை இல்லையா அதான் காத்துட்ட அறிவை கொடுத்துட்ட கல்வி ஏழை கொன்று பணக்காரன் கொன்று இல்லை எல்லாருக்கும் சரியான சமமான கல்வி எல்லாருக்கும் வேலை கொடுக்க முடியும் எதுல வேளாண்மை இல்லை வெளியேற்று சொல்கிறான் ரெண்டு லட்சத்தி எழுபத்தி ஆறு ஏக்கரில் விளைநிலத்தில் அவர் வேளாண்மை செய்கிறான் சாப்ட்வேர் இண்டஸ்ட்ரியின் பிதாமகன் எப்படி நீ இதில் செய்யற சாஃப்ட்வேர் அதில் மென்பொருள் தொழில் வலுநராக இருக்கிற மேலையாக இருக்கிற பெரிய பணக்காரன் எம் இது இதுக்கு வர்ற அப்படின்னா அங்குதான் பொருளாதாரம் இருக்கு அங்குதான் எல்லாருக்கும் வேலை கொடுக்க முடியுங்கிற ஒரு கிலோ தக்காளி இரநூறுவாய் குதிச்சிய நான் வேளாண்மை சிச்சிக்கிறேன் நாட்டுக்கோடி கறி அறுநூத்தம்பது ரூபா நான் வந்தால் நாட்டுக்கோழி முட்டை பண்ண நூறு ஏக்கர் ஐம்பது ஏக்கர் அறுபது ஏக்கர் இருநூறு ஏக்கர் முந்நூறு ஏக்கர் அந்த நாட்டுக்கோழியாக அந்த என் பிள்ளைகள் வரும்போது பள்ளிக்கூடத்தில் அங்கே அரை லிட்டர் ரெண்டு முட்டை போக போண்டிதான் தொட்டா தூக்கி வீசிடுவாங்க ஏன் நான் சொல்றது செய் உடலை உறுதி செய் முடிஞ்சா படி ஏன் படித்தவன் படிக்காதவன் அரைவனுக்கும் அரசு வேலை இனி படிக்காதவனே இல்லை நிலையை உருவாக்குவது இந்த அடுத்த வேலை இதுக்கு பேர் என்ன பாலிசி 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 புரோ பாலிசி ஆணுக்கு பெண் சமம் இல்லை ஆணும் பெண்ணும் சமம் பெண்ணிய உரிமை பேசுவார்கள் பெரியாரியின் பிள்ளைகள் நிலைநாட்டுவார்கள் பிரபாகரனின் பிள்ளைகள் சமூக நீதி வெற்று வார்த்தை செயல்படுத்துவார்கள் இருபத்தி ஒன்னு பதினாறு தொகுதி பொதுத்தொகுதி குறிப்பாக ஆதி தொல்முடிகள் முடிந்திருக்கிற மருத்துவ குலம் துணிவெழுக்கிற வண்ணால் குயவர் தச்சல் எல்லாம் ஆதி பழங்குடி தாய்க்குடி குடிக்கு தேர்தலை நீக்க பொது தொகுதியில் இடம் கொடுத்த கட்சி நாம் தமிழர் கட்சி விமர்சகர்கள் இந்த கருத்தாக்கிகள் பேசல நாம பேச வேண்டியது எவனும் பேசல இந்த தேர்தலையும் கொடுக்குறோம் பொது தொகுதியில் ஆனால் நாங்கள் சமூக நீதி திமுக அது சமூக நீதி எங்கிட்டு இருக்கு சமூக நீதி கூட கிடையாது எங்க சாதி வாரி கணக்கது ஏன் நம்ம சாதி இன்னைக்கு தெரிஞ்சிடும் அவ்வளவுதான் சமூக நீதியை நிலைநாட்டுவர்கள் ஆனமுத்துவின் பிள்ளைகள் அவன் பேரன்கள் வாரிசுகள் அவன் தான் நிலைநாட்டுவான் கல்வி கொடுத்தாச்சு அதுக்கப்புறம் நிலமும் வேலை வாய்ப்பு தானே கல்வி அதுக்கப்புறம் அறிவு அறிவு வந்துருச்சு அறிவுனா என்ன கல்வி கொடுத்துட்டோம் அடுத்து என்ன பயன் என்ன பயன் வேலை வாய்ப்பு எப்படி வேலை வாய்ப்பு நிலமும் வளமும் சார்ந்த தொழிற்சாலை வேலை வாய்ப்பு வளர்ச்சி இதான் நம்ம கொள்ளை நல்லா உள்வாங்கிக்கியா நீர் வயிறு உயிர் அறிவு பயன் வளர்ச்சி வேகமா சொல்லணும் இதுக்கெல்லாம் எழுதி வச்சு படிக்கூடாது துண்டிச்சிட்டு மாதிரி புரியுதா கொள்கை என்பது உடன்பிறந்தவனே குருதியில் ஓடணும் ரத்த அணுக்களில் ஒவ்வொரு செல்லிலும் ஊறி உதத்தில் இருந்து வரக்கூடாது உள்ளத்தில் இருந்து கொதித்து கொதித்து குதித்து குதித்து வரணும்டா அதற்கொள்ளு தமிழ் தேசியம்னு என்னமோ சொல்றாங்கள தெலுங்கு தேசம் இருக்கும்போது எங்கெங்க இருந்தீங்க எல்லாரும் தெலுங்கு தேசம் பேசிய கட்சியோடு கூட்டணி வைக்காத கட்சி இதே திமுக இதே திமுக இன்றைக்கு நம்மளை தமிழ் தேசம் ஐயோ பாசிசம் இந்த பி ஜே பி அங்க வச்சிருக்கு தயவலை தான் இன்னைக்கு ஆண்டு கொண்டு இருக்குது தான் அது ஏன்டா தெலுங்குல இன்னைக்கு இந்த தமிழ் தேசம் ஏன் என் தாய் நிலத்தின் அடித்தளத்தை கட்டிட்டாய நான் மொழி இனம் நிலம் வளம் உரிமை என்று பேசும்போது போது நீ எத்தனை மக்கள் ஒரு நாள் தங்களுக்கான வரலாற்றை தாங்களை படைப்பார்கள் புரட்சியாளர் அம்பேத்கரின் குத்தை பொய்யாக்காமல் நிறுவோம் இவ்வளவு எதிர்ப்பு சிமான் பேசுற இவ்வளவும் இங்க இருக்கிற மா வீரர்கள் கனவடா கனவு தமிழ் படித்தால் வேலை கிடைக்குமா என்று கேட்கிற நிலைமைக்கு தள்ளிட்டாங்க தமிழ் படித்தால் தான் வேலை ஆங்கிலம் பயன்பாட்டு மொழி தமிழ் எங்கள் கொள்கை மொழி உலகின் எம் ஒழியின் கற்போம் நாங்கள் வாழ எம்மொழி தமிழ் கற்போம் எங்கள் இனம் வாழ எத்தனை சாதகங்கள் வீடுகளுக்கு ஜன்னல் தமிழ் சாளரன் ஜன்னல் பிரமொழி எத்தனை ஜன்னல்கள் அத்தனை அத்தனை அந்த சாளரங்களாக உலக மொழிகளை வைத்து நுழைவாசலாக இருக்கிற தலைவாசலாக எங்கள் தமிழ் எங்கள் தாய்மொழி ஏன் பெற்றதாயை பட்டினி போட்டுவிட்டு எத்தனாயிரம் அன்னதானம் செஞ்சாலும் பலனில்லை நீ உலகில் எம்மொழியும் கத்துவான் தாய்மொழி தெரியவில்லை என்றால் நீ அறிவற்றவன் என்று போதும் எங்கள் தாய்மொழியை கற்போம் ஆங்கிலம் கட்டாய பாடமாக கற்போம் என பயன்பாட்டு மொழியாக வைத்துக் கொள்வோம் உலகில் எம்மொழியும் கற்போம் இந்தி உட்பட கற்போம் உருதுகிழமா கற்றுக்குவோம் எது வேணாலும் கத்துவோம் இங்கே என் பாதுகாப்புக்கு நிற்கிற என் தம்பி பூமிநாதனும் திருமாறன் போன்ற பல வீரர்கள் இந்திய ராணுவத்திலிருந்து விருப்பமே கொடுத்துட்டு வந்தவர்கள் ஏன் அண்ணனுக்கு அருகில் நின்று பாதுகாப்பு கொடுக்க வேண்டும் என்று வந்தவர்கள் அவர்களுக்கு இந்தி தெரியுமா தெரியாதா நன்றாக பேசுவார்கள் இந்திக்காரர்களோட நன்றாக பேசுவார்கள் அவர்கள் எங்கூர் மகளில் இருந்து போகும்போது இந்தி படிச்சுட்டு போனார்களா அங்கே போய் கற்றுக்கொண்டார்களா அங்கவே போய் கொண்டார்கள் அவசியப்பட்டால் கற்றுக்கொள்வோம் நாங்கள் ஈழ தாயத்திலிருந்து ஏதிலீராக பிரான்ஸுக்கு போனோம் பிரெஞ்சு கற்றுக்கொண்டியா போனோமா போய் அங்கே சேர்ந்துட்டு கற்றுக்கிட்டோமா கற்றுக்கிட்டோம் மொழி உணவு உடை எல்லாம் அந்தந்த நிலமும் களமும் காலமும் தீர்மானிக்கும் அவடதான் ஆனால் ஆங்கிலம் படித்தா தான் சோறு வேலை அப்போ நாய் நதி பண்ணியெல்லாம் நல்லா மூணு வேறையும் பசியாமல் சாப்பிடுதே இங்கிலீஷ் படிச்சுட்டு தான் பேசுற என்ன தேவை பேசுறது அங்கே போய் வடநாட்டில் ஒரு விலங்குகள் காப்பகத்தில் ஒரு புலி அது புலி அந்த புலிக்கு அங்கே இருக்கிற அந்த வழக்கமாக உணவு வைக்கிற அந்த ஏதோ தான் பேசி பார்க்குறான் ஹிந்தியில் இங்கிலீஷில் சொல்லி பார்க்குறான் இங்கிலீஷில் சொல்கிறான் அது கேட்க மாட்டுது ஹிந்தியில் சொல்கிறான் கேட்க மாட்டுது ரொம்ப நேரம் அவர்கிட்ட பார்த்துக்கிட்டு இருக்கான் போன நம்ம நம்மால் அதுக்கு போய் தமிழில் பேசுகிறான் கேட்டுது கீழே போடுறான் அது தமிழ் புலிடா அது தமிழ் புலிடா தான் புலியை ஏன் நம் தலைவன் தூக்கி இருக்கணும் தொட்டு இருக்கணும் பசித்து கிடக்கும் பல ஆண்டு பல நாட்கள் பசித்து கிடக்கும் தக்க இறைக்காக காத்திருக்கும் வந்த பிறகு வெறி கொண்டு போய் அடிச்சு வீழ்த்தும் அந்த விழுகிற இறை வளப்பக்கம் விழாமல் இடப்பக்கம் விழுந்துட்டா சாப்பிடாது பசி அடங்கிட்டு போயிடையே தன் வீரத்துக்கு இழுக்காட்சி எடகு அந்த விழுந்துச்சு விலங்கை மான தமிழ் வரவன் நம் தலைவன் நமது முன்னவர்கள் கரிகால் பெருவள சோழன் அருண்மொழி அரசேந்திரன் அவன் பரம்பரை வந்த நாம் தன்மான மிக்க விலங்கை தமிழ் தேசிய மக்கள் கொடியில் ஏந்திங்க எல்லாவற்றையும் நிறைவேற்ற நிலமும் வளமும் சார்ந்த தொழிற்சாலை வேலைவாய்ப்பு நிலம் வளம் சார்ந்து என்ன வாழையா வாழை சார்ந்து தென்னையா தென்னை சார்ந்து பனையா பனை சார்ந்த தொழிற்சாலை கரும்பா கரும்பு சார்ந்து தக்காளியா தக்காளி அந்த நிலமும் வளமும் சார்ந்த தொழிற்சாலையில் நிலம் நஞ்சாகாது நீர் நஞ்சாகாது காற்று நஞ்சாகாது எந்த சூழலுக்கு ஆபத்தில்லை எல்லோருக்கும் வேலை வாய்ப்பு காருக்கு என்ன செய்வாய் இறக்குமதி செய்யு நீ காரை இறக்குமதி செஞ்சு சோரை இறக்குமதி செய்கிறாய் நான் காரை இறக்குமதி செய்து தோரை ஏற்றுமதி செய்கிறேன் அவ்வளவுதான் நீ வெங்காயம் பருப்பை இறக்குமதி செய்கிறாய் வெங்காயம் காரை ஏற்றுமதி செய்கிறாய் வெங்காயம் வெங்காயத்தை இறக்குமதி செய்கிறாய் வெங்காயம் நீ பருப்பை இறக்குமதி செய்கிறாய் பருப்பு பருப்பை இறக்குமதி செய்கிறாய் எங்கே பாலைவன நாடு எகிப்தில் இருந்து இறக்குமதி செய்கிறாய் அந்த பருப்பை பருப்பை நானே விளைவிக்கிறேன் அது என் பொறுப்பு எங்கே அவ்வளவுதான் என்ன என்ன சரி இதெல்லாம் எல்லாத்தையும் இன்னைக்கு பேச முடியாதுல்ல இன்னும் இருபத்தாறுக்கு ஓராண்டு இருக்கு அதுக்கப்புறம் நிறைய ஆட்டம் இருக்கு காலைல மட்டும் இல்ல ராஜா கையில கழுத்துல எல்லா விரல்களையும் சலங்கை கட்டி ஆடுவேன் அடுத்து என்ன படம் பா அடுத்து என்ன படம் வாழ்த்துக்கள் தோத்து போச்சு தெரியுது எங்கள் அண்ணனுக்கு தெரியுது அதே எங்கள் அண்ணன் பொட்டன்னு சொல்லிட்டாருக்கும் ஃபஸ்ட்டு இருக்கும்போது கொஞ்சம் இதாக இருப்பான் படம் அவர் நான் வருத்தம் பண்ணல ஒன்றும் பண்ணல தம்பி வருத்தமாக இருப்பாரோ அப்படின்னு நினச்சிக்கிட்டு எங்கள் அண்ணனா இந்த படம் என்னப்பா போடுதாப்பா அதனால் என்னையே பார்த்தாரு அவருக்கு தெரிஞ்சிச்சு நமக்கு எதுக்குப்பா பூ கவிதைலாம் அப்போ எனக்குப்பா படத்தை தான் சொல்றாரு நமக்கு எதுக்குப்பா பூ கவிதை தான் காதலுங்கிறது ஒரு பருவகால உணர்ச்சி அது எல்லாருக்கும் வந்துடும் தமிழர்களுக்கு இல்லாதது தான் அது வர்ற மாதிரி தான் படம் எடுக்கணும் எப்படி தம்பி படம் மாதிரி அப்போ அது ஓடிச்சு ஓடிடு தம்பி படம் மாதிரி அடுத்த வார்த்தை நம்ம திரையிலே அடிக்கணும் தரையிலே அடிக்கணும் அப்போ தான் நமக்கு விடுதலை வரும் அப்போ நமக்கு புரிஞ்சிருச்சு அடுப்பு என்னப்பா படம் இந்த பகலவன் கதையை சொல்கிறேன் அது அண்ணனுக்கு பிடிச்சிருக்கு நல்லா இருக்குது அப்படின்னு அப்புறம் என்னென்னு சின்ன சின்ன பசங்களை வச்சு கோபம்னு ஒரு படத்தை கதையை சொல்கிறேன் அதுவுமே இதை எடுங்க இதை எடுங்க சின்ன பசங்களை சொல்கிற கதை நல்லா இருக்கு என்ன அண்ணன் தமிழ் துறை பொறுப்பாளர் ஏந்தி அவருக்கு பேர் அண்ணா இவர் தூய தமிழ்லேயே அண்ணா பேசுகிறாங்க ஆ அதனால தான்ப்பா அதனால தான் நம்ம முன்னோர்களும் தமிழை கொட்டிட்டாக நீங்களாவது ஏந்துங்கன்னு தமிழ் துறைக்கு ஏந்திய பொறுப்பாக வச்சுருக்கேன்னு நாங்கள் அண்ணன் அவர் என்கிட்ட கோபங்கிறது என்னைய போடா தான் பேசுவாங்க டே கோபங்கிறது கொஞ்சம் சமஸ்கிருதம் சீமானின் சினம் சீமானின் சீற்றம் இவர் எங்கால அவர் சும்மாவே ஆடுவார் நீங்க அந்த சலங்கை எப்ப கட்டப்படுது படைப்போம் புதிய அரசியல் வரலாறு நாங்கள் தமிழ் தேசிய பிள்ளைகள் நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் பிரபாகரனின் பிள்ளைகள் மாவீரர்கள் சுமந்த கனவை சுமந்து நிற்கிற பிள்ளைகள் பல ஆயிரம் ஆண்டுகளாக இது முன்னவர்கள் தூக்கிட்டு வந்த கனவை சுமந்து நிற்கிற பிள்ளைகள் எடுத்து வைக்கிற அரசியலை தாண்டி இந்த நிலத்தில் எவரும் ஒரு அரசியல் கோட்பாட்டை தத்துவத்தை முன்வைக்க முடியாது இது என் மாவீரர் மீது நான் சொல்றத நீ நம்ப காட்டின மாதிரி இதே மாதிரி இந்த எண்ணியல் திரையில போட்டு காட்டுறேன் இந்த வாரி எப்படி கொடுக்குறம்ப இந்த வரை எப்படி செய்யறப்ப அப்ப நீ நம்பிதான் ஆகணும் நம்பிதான் ஆகணும் நம்பிதனாகணும் அதனால் அறிவு சிறந்த பெருமக்கள் என்னரும் தமிழ் சொந்தங்கள் நான் பேரன்பு கொண்டும் கொண்டும் நேசித்து நிற்கிற இளைய தலைமுறை புரட்சியாளர்கள் உயிருக்கு நீ என் உடன் பிறந்தார்கள் நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டியது இந்த மாவீர தினத்தில் ஏற்க வேண்டியது வென்றாக வேண்டும் தமிழ் ஒன்றாக வேண்டும் தமிழர் தமிழால் இணைந்து நாம் தமிழராய் நினைவு இந்த தேர்தலில் நம்ம ஆட்டத்தை மாற்றணும் சிறிதாக்கு வெற்றியை எளிதாக்கு இந்த கோட்பாட்டை உள்வாங்கிக்கணும் வலிமையான அமைப்பு கடுமையான உழைப்பு இதுதான் வெற்றிக்கு இருக்கிற இறுதி வாய்ப்பு எளிய சுமை இனிய பயணம் நாம் தமிழர் கட்சியின் தளபதியா பசி என்றால் பத்து நாள் கிடப்பேன் பயணம் என்றால் நூறு நாள் நடப்பேன் ஒட்டிய வயிறு உறுதியான கால்கள் எரிய சுமை இதை கொண்டவன் எவனோ அவனே நாம் தமிழர் கட்சி அரசியல் புரட்சி படையின் தளபதி தன்னை முன்னிறுத்தால் தான் பிறந்த மண்ணையும் இனத்தையும் முன்னிறுத்துகிறவன் எவனோ அவனே உண்மையான தளபதி தலைவர் இங்கே எவரும் தலைவன் தொண்டங்கள் தலைவர்கள் அவன் அவன் நிலத்தில் நின்று படையை நடத்தி வென்று நிறுவனம் என்று ஏற்றிய இந்த கொடியை புற தாயகத்தின் சுதந்திரமே எங்கள் கொள்கை தன்மானம் ஒன்றேதான் எங்கள் செல்வம் இந்த கொள்கையை ஏற்று களத்திலே நின்று போரிட்டு மாண்ட மரவர்களின் மீது உறுதியேற்று நாம் செல்ல வேண்டும் கோடி கலைகிற காலங்களாக இல்லாமல் கூடி பொழிகிற மேகங்களாக இருக்க வேண்டும் நம் முன்வைக்கிற லட்சியங்கள் கோரிக்கைகள் நிறைவேறும் வரை கூடிக்கைகள் இணைந்து போராடி கோரிக்கைகள் இணைந்து போராடி வெல்ல வேண்டும் ஒன்றுபட்டால் உண்ணுவாங்க நம்மில் ஒற்றுமை நீங்கி அனைவருக்கும் தாழ்வு என்கிறான் பெரும்பாவளன் பாரதி அறிவார்ந்த தமிழ் சமூக மக்களே என்னிடும் என் தம்பிதங்கைகளே நம்மா உயிர்களுடைய நினைவை போற்றி அவர்களுக்கு வணக்கத்தை செலுத்துகிற இந்த புனித நாளில் ஒவ்வொரு மானத்தமிழச்சி மாறுநே பால் குடித்த ஒவ்வொரு தமிழ் மகளும் தமிழச்சி உறுதியேற்போம் நம் இலக்கு ஒன்றுதான் இனத்தின் விடுதலை இனம் ஒன்றாகும் இலக்கை வென்றாவோ புரட்சி எப்போது வெல்லும் நாளை நமதி வெற்றி அதை சொல்லும் தமிழ்தாய் வாழ்க தலைவர் பிரபாகரன் வாழ்க நாயக விடுதலைக்கு தண்ணு உயிரந்த மாவீரர்களுக்கு வீர வணக்கம் வீர வணக்கம் நாம் தமிழர்